Hello friends, இன்றைக்கி ப்ரொக்கோலியை வச்சு சூப்பும் broccoli 65 தான் பண்ண போகிறோம். எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு ப்ரொக்கோலியை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா 65க்கு கொஞ்சம் பெருசு பெருசாகவும் சூப்புக்கு கொஞ்சம் சின்ன சின்னதாகவும் கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். இது கட் பண்ணுறதுக்கும் சரி கையாலையும் பிச்சு எடுத்துக்கலாம். ப்ரொக்கோலியை வச்சு இதுதான் நான் இது வரைக்கும் ட்ரை பண்ணியிருக்கேன். ஏதாவது பண்ணலாம் அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாருங்கள், ரெண்டாக கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போது சுடு தண்ணியில் கொஞ்சம் உப்பு போட்டு ஒரு 5 நிமிஷம் இல்லைன்னா 10 நிமிஷத்துக்கு நல்லா ஊறிட்டு அதுக்கப்புறமா வாஷ் பண்ணி எடுத்தோம்னா அதில் இருக்க டஸ்ட்டு, கிருமி இதெல்லாமே போயிடும். க்ளீன் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா ஃபஸ்ட்டு நம்ம soup செஞ்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா சூப்புக்கு ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு எடுத்து வச்சுருக்க ப்ரொக்கோலியை ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா பாதி அளவுக்கு நல்லா கொஞ்சம் சுருங்கி வர அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள் broccoli. வெறும் நான் broccoli மட்டும்தான் எடுத்துருக்கேன், வேறு எதுவுமே இது கூட ஆட் பண்ணிக்கல. நல்லா வதங்கி வரட்டும். நல்லா வதங்கி வந்துட்டதுக்கப்புறமா தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு உப்பு சேர்த்து கொதிக்க வைக்கலாம். நான் ப்ரொக்கோலிக்கு எடுத்த அளவுக்கு நான் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். அது கூடவே அதுக்கு தேவையான அளவு உப்பையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க வைக்கலாம். இது நல்லா கொதிக்கட்டும் ஒரு பக்கமாக. இப்போது 65க்கு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள், சில்லி பவுடர், மிளகுத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கார்ன் பவுடர், அது கூட அரிசி மாவும் ஆட் பண்ணுறேன். அரிசி மாவு பார்த்திங்கன்னா இது கொஞ்சம் மொறு மொறுன்னு வரும் சாப்பிடும்போது, நல்லாயிருக்கும் சாப்பிட்றதும்போது. அது கூட கொஞ்சம் லெமன் ஜூஸையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா பிசைஞ்சிட்டு ப்ரொக்கோலியை ஆட் பண்ணி நல்லா பிசைஞ்சு ஊற வச்சு எடுத்துக்கலாம். மசாலா நல்லா பிசைஞ்சதுக்கப்புறமா கொஞ்சம் தண்ணி சேர்த்து அது கூட பிசைஞ்சோம் அப்படின்னா அதோட நல்லா ஒன்று சேர ஒட்டி வரும் மசாலா எல்லாமே. இதை ஒரு 10 நிமிஷம் இல்லைன்னா ஒரு 15 நிமிஷத்துக்கு நல்லா ஊற வச்சோம் அப்படின்னா நல்லா மசாலா ஆட் ஆகி நல்லா சூப்பராக இருக்கும் ஃப்ரை பண்ணும்போது. இன்றைக்கி ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு டீக்கு பதிலாகவும் சூப்பும் அதுக்கப்புறமா இந்த 65 தான் செஞ்சுருக்கேன். soup பாருங்கள், இப்போ காய் நல்லா வெந்து வந்திருக்கு broccoli. இந்த ஸ்டேஜில் கார்ன் பவுடர் தண்ணியில் கரைச்சிட்டு இது கூட ஆட் பண்ணிங்கன்னா திக்னஸ் கிடைக்கும் கொஞ்சம் soup. ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் நல்லா கொதிக்க வைக்கலாம். அது நல்லா வெந்து வரட்டும். இப்போது இறக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் மிளகுத்தூள் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இறக்கிக்கலாம். மிளகுத்தூள் போட்டதுக்கப்புறமா நிறைய கொதிக்க வைக்க தேவையில்ல. இப்போது கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம பிசைஞ்சு எடுத்து வச்சு வந்துடும் இல்லைங்களா, அதை எடுத்துட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம்.
65 எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்க போகிறேன். இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் காலிஃப்ளவரோட டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் இருக்குது. நல்லா தான் இருக்குது இது சாப்பிட்றதுக்கு. சூப்பும் சூப்பராக இருக்கும், 65உம் நல்லா இருக்குது. இது பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ சாப்பிட்றதுக்கு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ soup பாருங்கள், சூப்பராக இருக்குது. அது கூடவே 65உம் ரெடி ஆயிடுச்சு. ரெண்டுத்தையும் சேர்த்து ஈவினிங் ஸ்நாக்ஸ் முடிச்சாச்சு இன்றைக்கி. soup அப்படியேவும் சாப்பிட்லாம், தேவைப்பட்டால் கார பூந்தி ஆட் பண்ணியும் சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். ஓகே, பாய்.